வணக்கம். கருஞ்சீரகம். கருஞ்சீரகம் எல்லா நோய்களுக்கும் அருமருந்து. குளிர்ச்சியால் ஏற்படும் நோய்களுக்கு கருஞ்சீரகம் நல்லது. கருஞ்சீரகத்தை வறுத்து தூளாக்கி எண்ணெயில் ஊற வைத்து பிறகு மூக்கில் சொட்டுக்கள் விட்டால் ஜலதோஷம் நீங்கும். கபம், குளிர்காய்ச்சல், குரட்டை, மூக்கடைப்பு ஆகியவற்றுக்கு கருஞ்சீரகம் நல்ல பலன் தரும். கருஞ்சீரகத்தை தூளாக்கி தேனில் கலந்து வெந்நீருடன் சாப்பிட்டால் சிறுநீரக கல்லை கரைத்து சிறுநீர் அடைப்பை அகற்றும். கருஞ்சீரகத்தை வேக வைத்து வாய் கொப்பளித்தால் பல்வலிக்கு நல்ல பலன் கிடைக்கும். பித்தம் மற்றும் கபத்தால் ஏற்படும் அஜீரண கோளாறை அகற்றுவதும் கருஞ்சீரகத்தின் தனி சிறப்பாகும். கருஞ்சீரகத்தை வறுத்து தூளாக்கி மெழுகு மற்றும் அல்லி எண்ணெயுடன் கலந்து தலையில் தேய்த்தால் தலைமுடி உதிர்வதை தவிர்க்கலாம். கருஞ்சீரக எண்ணெய் பக்கவாத நோய்க்கு சிறந்த மருந்து. நாய்க்கடி, பிரசவ இரத்தப்போக்கு தடங்கல், கர்ப்பப்பை வலி, சிரங்கு, கண்வலி போன்ற நோய்களுக்கும் கருஞ்சீரகம் நல்ல நிவாரணி. கற்பித்தம் மற்றும் கபத்தால் ஏற்படும் அஜீரண கோளாறை அகற்றுவது கருஞ்சீரகம். வெள்ளைப்பூண்டின் சாறுடன் கருஞ்சீரகத்தை கலந்து சாப்பிட்டால் உடலில் உள்ள நுண்கிருமிகள் வெளியேறிவிடும். கருஞ்சீரகத்தை வறுத்து தூளாக்கி மெழுகு மற்றும் அல்லி எண்ணெயுடன் கலந்து தலையில் தேய்க்கலாம். கருஞ்சீரகத்தில் மரணத்தை தவிர அனைத்து நோய்களுக்கும் நிவாரணம் உள்ளது என்று நபி அவர்களது பொன்மொழி இன்றும் மருத்துவர்களால் கருஞ்சீரகம் தொடர்பான ஆய்வுகளில் கண்டறியப்பட்டுள்ளது. ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்பு கூறப்பட்டதாகும். ஒரு வார்த்தையில் நபி அவர்கள் கூறிய விடயத்தில் எத்தனை எத்தனை மருந்துகள் இருக்கின்றன என்று பாருங்கள். மேலே உதாரணத்துக்காக நான் தொகுத்து தந்தவை சொற்பமே. இதுவல்லாத இன்னும் பல நோய்களுக்கும் கருஞ்சீரகத்தில் நிவாரணி இருக்கிறது என்று கூறுகிறார். நன்றி.